அண்ணாமலையாருக்கு அரோகரா, அருணாச்சல ஈசனுக்கு அரோகரா, தென்னாடுடைய சிவனுக்கு அரோகரா. இந்த தீப திருநாளில் புதன்கிழமை வியாழக்கிழமை திருவண்ணாமலை தான் தரிசனம். அரணேஸ்வரர் ட்ரஸ்ட் சாலிமா இப்போ அன்னதானத்துக்கு போகிறோம். 2 நாளைக்கு ஃபுல்லாக அன்னதானம் உண்டு. நம்ம ட்ரஸ்ட் சார்பு தான் பண்ணுறாங்க. நீங்கள் எல்லா திருவண்ணாமலை வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தரிசனம் பண்ணிட்டு, அண்ணாமலையார் தரிசனம் பண்ணிட்டு அன்னதானத்துக்கு கண்டிப்பாக சாப்பிட்டு போங்க. சங்க ரோடு பிரிஞ்ச உடனே யமலிங்கம் தாண்டும், யமலிங்கம் தாண்டோடனே சங்க ரோடு பிரியும். சங்க ரோடு பிரிஞ்ச உடனே அந்த பிரிஞ்ச வசிஷ்ட மகரிஷி சன்னதி இருக்கும். அது பக்கத்தில் தான் அன்னதானம். நீங்கள் வந்தீங்கன்னா தரிசனம் பண்ணுங்கள். 2 நாளைக்கு நான் அங்கே தான் இருப்பேன். அண்ணாமலையோட அனுகிரகம் எல்லா ஸ்தலமும் ஒரு ஒரு ஸ்தலம், எல்லா ஸ்தலத்துக்கும் திருவாரூரில் பிறந்தா முத்தி, காஞ்சியில் வளர்ந்தா முத்தி, காசியில் இறந்தா முத்தி, ஒரு ஒரு ஸ்தலத்துக்கும் ஒரு ஒரு பெருமை இருக்கிற போது அண்ணாமலையாரை நினச்சாலே முக்தி. அண்ணாமலையாரை நம்ம வந்து அழைக்காமல் நம்ம அந்த இடத்துக்கு போக முடியாதுன்றது தான் விதி. அதனால் அண்ணாமலையாரே ஏதோ ஒரு சிறு தொண்டுக்கு அழைச்சிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து தரிசனம் பண்ணி அண்ணாமலையாரை சேவிச்சுக்குங்க. அண்ணாமலையார் மனசில் நினச்சாலே அந்த சித்தி கொடுக்கும். அந்த தீபத்தை பார்த்தாலே அனுகிரகம் பிடிக்கும். ஐயாவுடைய அனுகிரகம் அந்த உலகம் ஃபுல்லாக அவரோட அனுகிரகம் உண்டு. நினச்சாலே முத்திக்கருடைய அண்ணாமலையில் சேவை சாதிக்க ஐயா அந்த பகவான் அதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க. அங்கே அன்னதானம் கிட்டத்தட்ட 2 நாளைக்கு ஃபுல்லாக போட்டுன்னு தான் இருக்கும். நல்லா சிறப்பாக பண்ணுவாங்க. நீங்கள் வந்து பார்த்து தரிசனம் பண்ணிட்டு சாப்பிட்டு ஐயாவுடைய அனுகிரகம் பெற்று வரணும் வேண்டிக்கிறோம். ஜெய் ஸ்ரீராம்.